இந்த ஓதிமலையோட கீழே அடிவாரம் பார்த்தீங்கன்னா சண்முகாபுரம் ஏரியா, சின்ன கள்ளிப்பட்டியை சேர்ந்தது.
இன்னும் ஒரு கிலோமீட்டருங்க ஓதிமலைக்கு. சண்முகபுரத்துலேருந்து ஒரு கிலோமீட்டருங்க. ஏ அந்த தண்ணீர் பந்தல் போகுது பாரு, நம்ம அன்னைக்கு போனோம்ல பேக் வாட்டரு.
ஆமாம், ஆ இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் போனால் தண்ணீர் பந்தல், அதான் சத்தி டு மேட்டுப்பாளையம் மெயின் ரோடுக்கு போய் ஜாயின் ஆகிடலாம்.
ம் வந்துட்டேங்க. ஓ, ஆர்ச்சு கட்டியிருப்பாங்களாட்டு இருக்குது.
ஓ, கோயில் டெவலப் ஆகிட்டு வந்துருக்கு ராஜு.
ஓகே ஓகே, நான் வந்ததே இல்லை ஓதிமலைக்கு, வந்ததே இல்லை லக்ஷ்ணா.
ஃபஸ்ட் டைமா?
ஆ first time.
நான் ஒரு ரெண்டு டைம் வந்திருக்கேன், இது மூணாவது டைம்.
Super super.
Arch கட்டிட்டாங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இதாகிடும்.
ஓ, இதில் ஆர்ச்சில் விடுறது இல்லையா?
ஆ இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்குல்ல.
ஓகே ஓகே ஓகேங்க. அது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் முடிஞ்சோடனே நேரே விட்டுருவாங்க நினைக்கிறேன். அங்கே ஒரு சின்ன கோயிலாக லக்ஷ்ணா கீழே ஒரு சின்ன இதாக இருக்க மாட்டேங்குது.
இல்லை, அது சும்மா அன்னதானம் போடுறதா இருந்தெல்லாம் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க.
அப்படியா?
இங்கே வார வாரம் செவ்வாய்க்கிழமை நல்லா பூஜையெல்லாம் கிராண்டாக பண்ணுவாங்க.
ஆமாங்க.
காலையில் நேரத்தில் வந்தால் கிராண்டாக இருக்கும். ஆனால் அந்த டைமில் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும், சாமியை பார்க்கவே முடியாது. அதனால தான் ஈவினிங் பிளான் பண்ணி கிளம்பி வந்திருக்கோம்.
ஓதிமலைங்கிறது முருகருங்க. மேலே வந்து முருகர் முருகர் கோயிலுங்க.
காலையில இங்கே ஃபுல்லாக இங்கே வரைக்கும் பைக் நின்றுருக்கு உங்களுக்கு.
ஓ, டோக்கனே இருக்க மாட்டேங்குது கார் பார்க்கிங்க்கு. நம்ம எதனா எடுத்துக்கலாம் அப்படியே. ஆ, கீழே விநாயகர் கோயில் இருக்குது. நான் அதான் சொன்னேன், இதே நம்ம கோயில் மாதிரி இருக்குன்னு கேட்டேன். அக்ஷா அப்படியே போட்டுரு. வண்டிக்கு டோக்கன் இல்லை.
இருக்கு ராஜா, யார் சொன்னது இல்லை.
வந்துட்டுங்க. கீழே விநாயகர் கோயிலுங்க. விநாயகர் கோயிலை பார்த்துட்டு அப்படியே உள்ளே போகிறோம். நெக்ஸ்ட் எங்கேயாமி சது சதுரதங்க உடைக்கிறது, சதுரதங்க உடைக்கிறதுங்க. நான் கும்பிட்றது எடுத்தியா?
பக்தி அதிகமாக இருக்கே ராஜ்குமார்.
பக்தி இருக்கணும்ல.
விநாயகர் கும்பிட்டு
மேலே கிளம்பிட்டோம்.
நாலு படிக்கட்டு கட்டி வச்சிட்டாங்க. ஆ தக்ஷணா,
படிக்கட்டில் கற்பூரம் ஏற்றக்கூடாது, பிளாஸ்டிக் பாட்டில் இதெல்லாம் போடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க.
மேலே போகிற வழியில் இன்னொரு குட்டி விநாயகர் இருக்குங்க.
கீழேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு படிக்கட்டு ஏறி வந்திருக்கோம்.
ஆ நல்லா ஓரளவுக்கு மேலே வந்துட்டேங்க.
ஓரளவுக்கு ஐநூறு தான் வந்திருக்கோம், மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு.
ஆயிரத்தி எட்நூறா? சரி போயிடலாங்க, சீக்கிரம் போய் பார்த்துருவோம். இங்கே தக்ஷணா போவோம். எப்போ போய் சேர்றது?
மற்ற எல்லா முருகர் கோயிலுமே குன்றில் தான் இருக்குங்க. இந்த முருகர் மட்டும்தான் மலை மேலே இருக்கார்.
ஓதிமலை ஒன்று தான்.
கிட்டத்தட்ட மூணாயிரம் அடி ஹைட்டில் இருக்கார் முருகர்.
ம்
மூணாயிரம் அடி ஹைட்டுக்கு ஆயிரத்தி எட்நூறு படிகள் இருக்குது மொத்தமாக.
தக்ஷணா
வந்துட்டாங்க. பொறுமையாக அண்ணன் மாதிரி ஏறினாக்கா கேஸ் வாங்கும், நம்மள மாதிரி ஏறினா கேஸ் வாங்கும்.
மேலே பாதி வந்துட்டேங்க.
எவ்வளோ பொறுமையாக வராரு.
பாதி
இப்போ பாதி தூரம் தாண்டி வந்துட்டோம்.
பேச முடியலைங்க, பாதி தூரம் தாண்டி வந்துட்டேங்க.
மூச்சு வாங்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டு தாண்டி வந்துட்டோம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேமோட பேக் வியூ தெரியும் பாருங்க. இந்த சைடு கொஞ்சம்
ஆ ஆக்சுவலாக ஃப்ரண்ட் கேம் காட்டி உனக்கு அந்தளவுக்கு கிளியராக தெரியாதுங்க.
பவானி சார் டேமோட பேக் சைடு வியூ இது.
இல்லை தெரியுது தெரியுது ஓரளவுக்கு தெரியுது.
ஓகேங்க, முன்னாடி போகலாம். அப்படியே
சரி மேலே போயிட்டு பார்க்கலாங்க.
மலையில் மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி இப்போ ஒவ்வொருத்தராக நன்கொடை கொடுக்க கொடுக்க ஒவ்வொரு ஸ்டெப்பாக அதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க மேலே நிழல் கொடை மாதிரி.
சீட்டு போட்டிருக்காங்க.
இப்போ இங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மலை இருக்குல்லங்க, இது பார்த்தீங்கன்னா அங்கே முயிசா மலை இருக்கும் ஃப்ரண்ட் சைடில்.
முயிசா மலை.
பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு வடக்க சைடு முருகர் இருக்காருங்க, பழனி ஆண்டவர். தெற்க பார்த்தீங்கன்னா நரசிம்ம பெருமாள் இருக்கார். அது உங்களுக்கு இந்த நாளைக்கு வேறு வீடியோ போடுறோம்.
இப்போ ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டு தாண்டி வந்துட்டுருக்கோங்க.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு நெருங்கிட்டோம்.
இன்னொரு முந்நூறு படிக்கட்டு பக்கம் பேலன்ஸுங்க. பயங்கரமாக கெஸ் வாங்குது, பேச கூட முடியல.
ஓகே, வாய்ஸ் ஓவர் கொடுத்துருவாங்க அதெல்லாம். கோவில் வந்துட்டேங்க. ஆறுமுக முருகர் பாருங்க, சூப்பராக இருக்காரு பாருங்க.
பேசினா சரியாக கேட்காது, என்ன மூச்சு அந்தளவுக்கு வாங்கிட்டு இருக்கு.
ஆமாங்க, சத்தமாக கூட பேச முடியலைங்க. ஓகே, உள்ளே போகலாங்க. துவார கணபதி. அதாவது இங்கேருந்து நம்ம உள்ளே வந்துட்டோங்க. உள்ளே வந்துட்டோம். இங்கேருந்து உள்ளே வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு கை கால் கழுவுற இடம் இருக்குங்க. செருப்பு தொட்டு வந்துருப்போம், அதனால கால் கழுவிட்டு அப்படியே மேலே போகலாங்க. சைடில் மண்டபம் மாட்டிருக்கு, இது மாதிரி சாப்பிட்ற மண்டபம் மாட்டிருக்கு. என்ன டைனிங் ஹால் மாதிரி.
இல்லை, ஒரு தங்குற மாதிரியான
அப்படியா?
முன்னாடி போனீங்கன்னா இடும்பர் கடம்பர்.
உனக்கு தான் தெரியும், சொல்லு. இவர் யார்? ஓகே, மேலே பாருங்க, மான் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க.
நமக்கு என்ன ஃபோட்டோ போஸ் கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
என்னை ஒரு மாதிரி தலையை தூக்கி அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு குறு குறுக்குன்ட்டு. இப்போ குனிஞ்சு மேய்ஞ்சிட்டு இருக்குது. இவர் ஜூம் பண்ணி
இவ்வளோ பெரிய ஆயிரத்தி எட்நூறு படிகளை தாண்டி மான் வந்து மேலே மேய்ஞ்சிட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன், மூணாயிரம் அடிக்கு மேலே.
நல்ல ஒரு தரிசனம். இல்லை எவ்வளோ கிட்ட மான பாப்போன்னு எதிர்பார்க்கல.
சரி ஓகே, அப்படியே இப்போ திரும்பி
ஏறி அட ஏறி
ஓகே.
போயிடுச்சு கிருஷ்ணா. ஓகே, மேலே பாருங்க, மேலே தான் முருகர் சன்னதிங்க.
இது இடும்பர் கடம்பரோட சம் சன்னதியில் மேல் பகுதி.
இங்கே கடம்பர் இடும்பருங்க. பின்னாடி பக்கம் இருக்குங்க. இங்கே தான் மானை பார்த்தது. இங்கே பாருங்க,
ஓகே, அப்படி மேலே போகலாம்.
அப்படியே மேலே போகலாம் வாங்க. கிருஷ்ணா அப்பா பொழுது இறங்குறது சூப்பராக தெரியுது பாரு லக்ஷ்ணா. பொழுது இறங்குறது சூப்பராக தெரியுது.
அதில் போக
அப்படி சுற்றி வரணுமா?
சரி,
அடடாடா, பாரு சரியான வியூ,
சிறுமுகை வரைக்கும் ஒரு வியூ பாயிண்ட் அப்படி தெரியுது பாரு.
சூப்பராக இருக்குது.
ஆமா, அந்த பா எடைய ம மலை சைடில் போகும்.
ஓகே, அப்படியே உள்ளே போகலாம். வா லக்ஷ்ணா. கூட்டம் பெருசாக இல்லைங்க, ஓரளவுக்கு இல்லையா?
ம் ஆமாம், க்ளோஸ் பண்ண டைம் ஆச்சுல்ல.
சரஸ்வதி. வா லக்ஷ்ணா. லக்ஷ்ணா இது யாரு? லக்ஷ்ணா மணி மேலே. ஏ லக்ஷ்ணா, எதுக்கு எப்போ அடிக்கிறது? ஏ சொல்லு லக்ஷ்ணா அப்படியே.
எனக்கு தெரில கரெக்டாக. முக்கியமான விசேஷ நாட்கள் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஓ, பூஜைக்காக வெயிட்டிங்கா? கொடிமரம் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. ஏ லக்ஷ்ணா,
ம் முன்னாடி போனால் நல்லா தெரியும்.
முன்னாடி விநாயகரா?
ஆமாம், குட்டி விநாயகர். ஏய், அங்கே என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ஓகே, சூப்பராக இருக்குங்க.
செல்ஃபோன் புகைப்படம் தடை காட்டி மாறதில்ல.
எங்கே போட்டிருக்காங்க? ஆர்டர்.
நல்லபடியாக மேலே ரீச் ஆகிட்டோம்.
ஆமாங்க,
ஆனால் ஐயர் இல்லாதனால கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சுங்க. அங்கே உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்க முடியாதுங்க, வீடியோ எடுக்க அலவுட் இல்லைங்க.
தெரியவே இல்லை மேலே இருந்து.
அதனால் உள்ளே சாமி எடுக்க முடியலைங்க, கருவறையில் இருக்க சாமி எடுக்க முடியலைங்க. அதனால் நீங்கள் நேரில் வந்து தரிசனம் பண்ணிக்கங்க. நாகர் சன்னதிங்க, சின்ன ஒரு இது அரிசி மாதிரி கட்டி. ஓகே, டைம் ஆச்சு.
கீழே பார்த்தீங்கன்னா சப்த கன்னி பரமேஸ்வரி இருக்குங்க. இங்கே போட்டிருக்கு
ஏழு கன்னிமார்கள்.
ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. வீட்டில் தமிழ் சரியாக தெரியல.
ம் நான் போகிறேன் எடு.
ராஜி
ஏன்
சும்மாதான், அவ்வளோதாங்க. இறங்கும் போது நீங்கள் பார்த்து இறங்கணும், ஏன்னா சர சர சரன்னு கீழே இழுத்துட்டே போயிடும்.
ஆ அவன் கால் மடிஞ்சிருங்க ஃபஸ்ட்டுன்னு.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே போகிற வழி, இது உங்களுக்கு கீழே இறங்குற வழி. கோயில் அந்த இடத்துல இருக்குது.
இருக்கும். அதுக்காக அப்படின்னா கொடுத்துடலாமா? மறைக்கிறதா இருந்தால் கொடுக்கலாமா? கேட்டது இப்படி கேட்டால் கொடுக்க நினைக்கலாம். ஆனால் எப்போ வந்து அவங்க வந்து.
மேலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா சைடு லைட்டெல்லாம் போட்டு விட்டாங்க.
ஆ நின்று நின்றுடு. சைக்கிள்லாம் இருக்கு சூப்பராக. சுற்றியும் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லா வீட்டிலும் லைட் போட்டாங்க. அதனால்
வீடு தோட்டம் மேக்ஸிமம் தோட்டமாக தான் இருக்கும்.
வானத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸ்டார்ஸ் ஸ்டார்ஸ் மாதிரி தெரியுது. எலெக்ஷனா டைம் டைம் ஆச்சு. அவ்வளோதான் முடிஞ்சுங்க. இருட்டும் ஆயிடுச்சு. ஃப்ரண்டில் ஃப்ளாஷ் போட்டு எடுத்துருக்கேங்க. ஓதிமலை முருகன் கோவில் பார்த்தாச்சுங்க இன்றைக்கி. சிறப்பாக பார்த்தாச்சுங்க. தரிசனம் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் வாங்க, வந்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஓகே, வணக்கம்.
Bye bye.